வணக்கம். தற்கொலை. தற்கொலை என்பது மிகச் சாதாரணமாக யாராலும் எடுக்க முடியாத ஒன்று. தற்கொலை என்பது மனம் திடம்பட்ட ஒருவர் எடுக்கும் முடிவு. தற்கொலை என்பது மனம் வலியில் எடுக்கும் ஒரு முடிவு. அதை அவ்வளவு எளிதாக ஒரு நொடியில் யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம், தற்கொலை அவ்வளவு ஒரு கொடுமையான வலி, வேதனை, அது அவர்களுக்கே தெரியும், புரியும். ஆகையால் ஒத்திகையின்றி நாடகம் இல்லை, ஒத்திகையின்றி தற்கொலைகளும் இல்லை. ஒரு தடவை தற்கொலை பண்ண வேண்டும் என்கிற எண்ணம் மனதில் வந்தால் அவர்கள் அதற்கு எடுத்துக்கொண்ட ஒத்திகை கால அளவு ஒரு மாதம், ஒரு வாரம், இரண்டு நாட்கள் இருக்கலாம். இது அன்றி அவர்கள் தற்கொலை செய்திருக்க முடியாது. மனதில் ஆயிரம் குழப்பங்களை மனதில் விட்டு குழப்பிக்கொண்டு ஒரு தற்கொலைக்கு எப்படியெல்லாம் செய்தால் நாம் தற்கொலை செய்து கொள்ள முடியும் என்று ஒத்திகை கண்டிப்பாக பார்த்திருக்க தான் முடியும் வேண்டும். தற்கொலை எதற்கும் தீர்வாகாது. தற்கொலை தற்கொலை பண்ண வேண்டும். மனதிற்கு பிடித்தவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சமூகத்தில் நல்லவர்களோடு வாழுங்கள், பழகுங்கள். நல்ல புத்தகங்களை வாசியுங்கள். நல்ல நண்பர்களை சேர்த்து வையுங்கள். தற்கொலை நாமே தற்கொலை செய்து கொள்ளலாம். அதை தற்கொலை செய்யும் முன் நீங்கள் இதை யோசித்து பாருங்கள். புரிய வரும். நன்றி.